இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா லைஃப் ஃபுல்லாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண பயமே வராதுன்னு சொன்னால் எனக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தருவீங்களா? எஸ், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோம். ஆனால் எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் லைவாக ட்ரேடோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணிகிட்டு இருக்கோம்? ரொம்ப சில பேர் தான் இல்லையா? மற்றவங்க வெளியே போனதுக்கு காரணமே இந்த அஞ்சு வருஷத்துல ஏதோ ஒரு ஃபாலாக தான் இருக்க முடியும். அந்த ஃபால் தான் நம்மளுடைய டாபிக் இன்னைக்கு. Welcome to Happy Investing channel. This is your SaN என்கிற சந்தோஷ். நானும் எல்லாரும் மாதிரி என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் ஜேர்னியை ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஆரம்பித்தேன். யூடியூப் யூனிவர்சிட்டியில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிக் எல்லாமே கற்றுக்கிட்டேன். Like candle stick pattern, chart pattern, how to use trading view, screener, இந்த மாதிரி நிறைய டூல்ஸை. After five years I feel ஒரு பேசிக்கை மட்டும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா டீப்பாக சொல்லித்தரலன்னு ஃபீல் பண்ணுறேன், which is common sense. Part of common சென்ஸை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னா, ஸ்டாக் மார்க்கெட் கீழே போக வாய்ப்பு இருக்குது, ஆனால் கீழே நிரந்தரமாக இருக்க வாய்ப்பே இல்லை, அது மேலே வந்தே ஆகணும். இதுக்கு பின்னாடி என்ன லாஜிக் இருக்குது, இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சார்ட்டில் நம்ம பார்க்குற கேண்டில் ஸ்டிக்கை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புள் நிறைய டெசிஷன் எடுப்பாங்க. பட் ஒரு ஸ்டெப் தள்ளி நின்று அந்த கேண்டில்லாம் எப்படி கிரியேட் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் புரியும். இந்த எல்லா கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸையும் சார்ட் பேட்டர்ன்ஸையும் உருவாக்குறது யார் அப்படின்னா மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுற பெரிய பெரிய மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் தான் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ என்னையும் உங்களையும் மாதிரி இருக்கிற மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்டை தாண்டி வேற யார் யாரெல்லாம் இந்த மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு நம்ம ஸ்க்ரீனர் டாட் காம் போவோம். ஓகே, ஸ்க்ரீனர் டாட் காமில் will go and take a Reliance company. Reliance கம்பெனியில் நம்ம இப்போ ஸ்க்ரீனர் டாட் காமோடைய கம்பெனியோடைய டேட்டா வந்து பார்த்தோன்னா ஓப்பன் ஆயிருக்கு. இந்த டேட்டாவில் இன்வெஸ்டர் அப்படின்ற செக்ஷனுக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா இந்த கம்பெனியோடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் ப்ரொமோட்டர்ஸ், எஃப்ஐஐஸ், டிஐஐஸ், கவர்மெண்ட், பப்ளிக்னு வந்து பார்த்தோன்னா ஃபைவ் கேட்டகரியாக பிரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே இந்த டேட்டாவை எப்படி ப்ராக்டிக்கலாக, தியரட்டிக்கலாக இல்லை ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிறதுன்றதை நம்ம பார்ப்போம். இங்கே இருக்கிற மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்டை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், இன்னொன்று வீக் பிளேயர்ஸ். ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் அப்படின்னு யாரை கேட்டாலும் பொதுவாக பர்சன்டேஜை பார்த்துட்டு ப்ரொமோட்டர்ஸ் தான் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்னு சொல்லுவாங்க. பட் நம்ம இங்கே கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி ப்ராக்டிக்கலாக பார்க்க வேண்டியிருக்கும். ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்னா ப்ரொமோட்டர் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற மற்றவங்களும் இருக்காங்க. அதில் யார் யார் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், யார் யார் வீக் பிளேயர்ஸ்னு பார்ப்போம். So promoters, F I Is, D I Is, government இவங்க எல்லாருமே ஸ்ட்ராங் பிளேயர்ஸாக இருப்பாங்க. இதை தாண்டி பப்ளிக்ல சில பேர் மட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இல்லாமல் போச்சு. ஸோ டாடா மோட்டார்ஸ் அப்படின்ற கம்பெனியில் அதே இன்வெஸ்டர் கேட்டகரியில் பப்ளிக் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா ரேகா ஜுன்ஜுன்வாலா, தென் சிட்டி பேங்க், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜுன்ஜு ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா. ஸோ ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே ஹோல்டு பண்ணியிருக்கிற எந்த ஷேர் ஹோல்டராக இருந்தாலும் அவங்கள ஹெச்என்ஐ, ஹை நெட் ஒர்த் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி இவங்க நம்மள மாதிரி பப்ளிக் தான், ஆனால் அவங்களுக்கு ஸ்டேக் அதிகம் அப்படின்றது தான் மீனிங். ப்ளஸ் கவர்மெண்ட் சொல்லவே தேவையில்லை. இவங்களும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா சந்தோஷ் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கவர்மெண்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரோடவும் பவர்ஃபுல் பிளேயராக இருக்காங்க. ஃபாரின் மணியை இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற பிகர் இன்ஸ்டிடியூஷன்ஸை எஃப்ஐஐஸ், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய மணியை இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற பிகர் இன்ஸ்டிடியூஷன்ஸை டிஐஐஸ், டொமெஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்னு பார்த்தா promoters, F I Is, D I Is and government and a part of people from பப்ளிக்ல. பப்ளிக்ல ஹெச்என்ஐஸ் யார் யாருக்கு ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே ஸ்டேக் இருக்கோ அவங்கள ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இவங்க எல்லாரும் தான் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ். சந்தோஷ், அப்போ வீக் பிளேயர்ஸ் யாரு? உண்மையை சொன்னால் வருத்தப்படுவீங்க, நான் பொய்யே சொல்கிறேன். வீக் பிளேயர்ஸ் நம்ம கண்டிப்பாக கிடையாது. Yes, just for fun. Weak players வேறு யாரும் இல்லை, இந்தியாவுடைய ரீட்டைல் பப்ளிக் இன்வெஸ்டர்ஸ் தான் வீக் பிளேயர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போ இந்தியாவுடைய மார்க்கெட் கேப் படி லார்ஜஸ்ட் கம்பெனியான ரிலையன்ஸை பார்ப்போம். ஸோ இந்த ரிலையன்ஸில் இன்வெஸ்டர் செக்மெண்ட் மார்க்கெட் கேப்னா அதை ஃபியூச்சர் வீடியோஸில் டீட்டெயிலாக பார்ப்போம். பட் இன் சிம்பிள் டேர்ம்ஸ், ஒரு கம்பெனியை ஓவராலாக கம்ப்ளீட்டாக ஓன் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ ஃபண்டு தேவைப்படும் நம்மக்கிட்ட கேஷ் அப்படின்னா அதை தான் மார்க்கெட் கேப்னு சொல்லுவோம். ஸோ இந்த இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் promoter, F I I, D I S, government, public எல்லாருமே இருக்காங்க. இப்போ இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் வீக் பிளேயர்ஸ் இருக்காங்கன்னு பார்ப்போம். ப்ரொமோட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஐம்பது பர்சன்டேஜ் ஸ்டேக் கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தா fifteen percentage, sixteen percentage, ten twenty percentage வரைக்கும் இப்போ மாறி இருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் பொறுத்த வரைக்கும் twenty three, twenty two, twenty one, இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ் மாறி இருக்காங்க. ஆன் அன் ஆவரேஜ் ஸ்ட்ராங் பிளேயர்ஸோடைய புட் டுகெதர் வந்து பார்த்தீங்கன்னா சமப் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கிட்ட வருது. வீக் பிளேயர்ஸோடைய கான்ட்ரிபியூஷன் டென் பர்சன்டேஜ் வருது. இதே விஷயத்த நம்ம டிசிஎஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிலையும் ஒரு பார்ப்போம். நம்மளோட இன்வெஸ்டர் செக்ஷன்ஸ்ல ப்ரமோட்டரை பொறுத்த வரைக்கும் செவன்டி டூ பர்சன்ட்ல ஆரம்பிச்சு seventy one percentage still maintained. F I Is பொறுத்த வரைக்கும் லெவன் பாயிண்ட் ஃபோர் எயிட் வச்சிருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் லெவன் பாயிண்ட் நைன் ஃபைவ் வச்சிருக்காங்க. இன் கன்சாலிடேஷன் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ninety five percentage of the stake promoters, D I Is, F I Is மாதிரி ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் இருக்கு. வெறும் five percentage of the stake தான் வீக்கஸ்ட் பிளேயர்ஸ் பப்ளிக் ரீட்டைல் கிட்ட இருக்கு. இப்போ வரைக்கும் பார்ட்டிசிபென்ட் யாரு, எத்தனை கேட்டகரி இருக்கு, எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு கம்பெனியை பார்த்துருந்தோம். இது வரைக்கும் தெளிவாக புரிஞ்சுதுன்னா ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். சந்தோஷ், இதுக்கும் மார்க்கெட் விழுந்தா மேலே வர்றதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, ரிமெம்பர், நம்ம பார்க்குற கேண்டில் ஸ்டிக்கை மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட் தான் உருவாக்குறாங்க.
அந்த மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ்லையும் இந்த ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் தான் மேஜராக அந்த ப்ரைஸ் ஆக்ஷனையே கிரியேட் பண்ணுறாங்க. சந்தோஷ், இதுக்கு தான் இவ்வளோ பில்டப் பண்ணியா? இதுதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, F I I D I I daily மாற்றி மாற்றி வாங்குறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷன் கிரியேட் ஆகுது, what is new அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனலோடைய கோலே இன்வெஸ்டிங்கை சிம்பிளாகவும் ப்ராக்டிக்கலாகவும் ஈஸியாகவும் காமன் பீப்புளுக்கு ரீச் பண்ணணும். ஸோ அதனால கொஞ்சம் பேசிக்ஸும் கவர் பண்ண வேண்டியிருந்துச்சு. நாம இப்போ சர்ஃபேஸ் லேயர்லேருந்து ஒரு லேயர் டீப்பாக போவோம். நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ஸ்டாக் ப்ரைஸ் ஃபண்டமெண்டலை பேஸ் பண்ணி தான் மூவ் ஆகுதுன்னு. அதாவது கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போகும், கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணலன்னா ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வரும். அப்படின்னா ஒரு வருஷத்துல நாலு டைம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வருது. அப்போ மட்டும்தான் ப்ரைஸ் ஆக்ஷன் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியை பற்றி வரும்போது எஸ் சில நாட்கள் ப்ரைஸ் ஆக்ஷன் இருக்கலாம். பட் ப்ராக்டிக்கலாக we are seeing daily price movement. In fact every second price is moving. அது ஏன்? என்னதான் லாங் டேர்ம் ப்ரைஸ் ஆக்ஷன் கம்பெனியோட ஃபண்டமெண்டலை பேஸ் பண்ணி இருந்தாலும் இன் ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸோட சென்டிமெண்ட்னால தான் மார்க்கெட் மேலேயும் கீழேயும் மூவ் ஆகுது. ட்ரேடர்ஸ்னா நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸால இல்ல, நம்ம பார்த்த ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்குள்ள இருக்கிற பிக் ட்ரேடர்ஸ்னால. நம்ம இப்போ இன்னும் ஃபர்தரா ஒரு லெவல் டீப்பா போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்வெஸ்டர் செக்ஷன்ல போய் பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர்ஸ் ப்ரமோட்டர் எஃப்ஐஐ டிஐஎஸ்ல யாரு ட்ரேடர்ஸா இருக்க வாய்ப்பு இருக்கு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரமோட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தாறுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்களே தவிர ரேராக தான் இங்கே ட்ரேட் நடந்திருக்கு. ஒரு பையோ செல்லோ ரெகுலராக ப்ரமோட்டர்ஸ் மூலியமா நடக்குமான்னு கேட்டால் நோ. அண்ட் then ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இங்கே நம்ம பார்க்கலாம். பப்ளிக்ல ரேகா ஜுன்ஜுன்வாலா, ஓகே பேர்லேயே தெரிஞ்சிருக்கும் இவங்க யாரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல if you can see one point five percentage maintain ஆயிருக்கு ஒரு த்ரீ குவார்டர்ஸ். அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் சிக்ஸாக மாறி இருக்கு ஒரு டூ குவார்டர்ஸ்க்கு அப்புறமா ஒன் பாயிண்ட் டூ நைனாக கம்மியாக இருக்கு, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் டூ எயிட்டா, அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் த்ரீ ஜீரோவா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷிஃப்ட் நடந்திருக்கு. இதை இக்னோர் பண்ணிடலாம். பட் இந்த இடத்துல if you can see கிளியரா ஒரு ஒரு மினிமம் சங்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வச்சுட்டு அதுலேருந்து ஒரு சின்ன ஸ்மால் போர்ஷனை வச்சு ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ரேடு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பிளேயர்ஸோட ட்ரேடுன்னு சொல்லுவோம். இதே மாதிரி டிசிஎஸ்ல இன்வெஸ்டர்ஸ் போவோம். டிஐஎஸ்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச எல்ஐ எல்ஐசி எடுத்துக்கலாம். L I C four point eight one, four point eight four, four point eight six. Then இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசியோடைய ஃபோர் பாயிண்ட் நைன் செவன் இதில் இக்னோர் பண்ணலாம். பட் இங்கே ஃபோர் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் போயிருக்கு, ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்திருக்கு, ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ வந்திருக்கு. ஸோ இந்த சின்ன சின்ன டிஃபரன்சஸ் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டின ட்ரேடிங் அமௌண்ட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ரிலையன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் இந்த ரிலையன்ஸ்லேயுமே இன்வெஸ்டர் செக்ஷனில் போயிட்டு டிஐஐஸில் எல்ஐசியை பார்த்தீங்கன்னா six point five three, six point four nine, six point two seven, six point three one. இந்த சின்ன வேரியேஷன் எதை குறிக்குது அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுறாங்க, கொஞ்சம் போல் ட்ரேடும் பண்ணுறாங்கன்றது புரிய வருது நமக்கு. ஸோ நமக்கு தெளிவாக தெரிய வர்ற விஷயம் என்ன அப்படின்னா எஃப்ஐஐஸ், டிஐஐஸ், ஹெச்என்ஐஸ் இந்த மாதிரி ஸ்ட்ராங் பிளேயர்ஸை ஒரு போர்ஷன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வச்சுக்கிறாங்க, ஒரு சின்ன போர்ஷனை ட்ரேடிங்காக வச்சுக்கிறாங்க. சின்ன போர்ஷன்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கோடி அந்த ஸ்மால் போர்ஷனில் ட்ரேடிங் அவங்க வந்து பார்த்தா பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் கிளியராக இருக்கும், இன்வெஸ்டர் மார்க்கெட்டில் ப்ரைஸ் ஆக்ஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது கிடையாது, அதை இந்த ஸ்ட்ராங் பிளேயர்ஸில் இருக்கக்கூடிய பிக் ட்ரேடர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ரேடர்ஸில் ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. ஒரு கேட்டகரி தன்னுடைய ஓன் மணியை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்க, இன்னொருத்தவங்க பீப்புளோடைய மணியை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்க. பொதுவாக ஹெச்என்ஐஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய own money, for example Rakesh Jhunjhunwala எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய ஓன் மணியை யூஸ் பண்ணி ட்ரேடோ இன்வெஸ்டோ பண்ணுவாங்க. ஆனால் எஃப்ஐஐஸ் டிஐஐஸ்ல இருக்க ஃபண்ட் மேனேஜர்ஸ் அவங்களோட மணியை யூஸ் பண்ணாமல் பீப்புள் கிட்ட இருந்து இருக்கக்கூடிய ஃபண்டை யூஸ் பண்ணி தான் அவங்க ட்ரேடோ இல்லை இன்வெஸ்டோ பண்ணுவாங்க. இதை இன்னும் தெளிவாக சொல்ல போனால் டிஐஎஸ் இந்தியன் பீப்புளோடைய மணியை யூஸ் பண்ணுவாங்க, எஃப்ஐஐஸ் ஃபாரின் பீப்புளோட மணியை யூஸ் பண்ணுவாங்க. மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்டை நம்ம எந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா லெவன் ஒன்ல ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் அண்ட் வீக் பிளேயர்ஸாக பார்த்தோம். ஸோ ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் வேறு யாரும் இல்லை, promoters, F I I, D I I, H N Is and government. And weak players none other than retail public. அதை தாண்டி இன்னொரு லெவல் பார்த்துருந்தோம். ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, they do not have any influence on the price action on daily basis. And இன்னொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் ட்ரேட் பண்ணுவாங்க, who influence the price action on daily basis. Investor கேட்டகரியில் ப்ரொமோட்டரும் கவர்மெண்ட்டும் வருவாங்க, ட்ரேடர்ஸ் கேட்டகரியில் எஃப்ஐஐ, டிஐஎஸ் அண்ட் ஹெச்என்ஐஸ் வருவாங்க. அதை தாண்டி இன்னொரு லெவலும் பார்த்துருந்தோம். இந்த ட்ரேடர்ஸ் ஆர் இன்வெஸ்டர்ஸில் யாரு தன்னுடைய ஓன் மணியை யூஸ் பண்ணி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, யாரு பீப்புளோடைய ஃபண்டை மேனேஜ் பண்ணுறது மூலியமா அவங்களுடைய ஓன் மணி இல்லாமல் பீப்புளோடைய மணியை ட்ரேட் பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க நம்ம பார்த்துருந்தோம். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்கள் இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணல அப்படின்னா இப்போ ஒரு செகண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு ஸ்மால் காம்ப்ளிமெண்ட் த்ரூ அந்த லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் to do more videos and bring value to your wealth building journey. வீடியோவோட கோர் கண்டென்ட்டுக்கு போவோம். எப்போ ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்க்கு பெனிஃபிட் கிடைக்குது? மார்க்கெட்டை மேலே எடுத்துகிட்டு போகிறதுனாலயா இல்லை அந்த மார்க்கெட்டை கீழே எடுத்துகிட்டு வர்றதுனாலயா? இந்த ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் இருக்கிற ஈச் கேட்டகரியை பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரொமோட்டருக்கு மார்க்கெட்டை மேலே எடுத்துகிட்டு போகிறதுனால தான் அவங்க கம்பெனி வேல்யூவேஷன் இம்ப்ரூவ் ஆகும், அதுதான் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி ஹெச்என்ஐஸ் அவங்களோட ஓன் மணியை போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுனால, ட்ரேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு மார்க்கெட்டை மேலே எடுத்துகிட்டு போகிறதுனால மட்டும்தான் பெனிஃபிட் கிரியேட் ஆகும். இப்போ ஓன் மணியை யூஸ் பண்ணாத கேட்டகரியை பற்றி பார்ப்போம். மார்க்கெட் மேலே போனாலும் கீழே போனாலும் அது அவங்க பணம் இல்லைன்றதுனால அவங்களுக்கு எந்த டைரக்ட் பெனிஃபிட்டும் இல்லை. தென் அவங்களுக்கு அவங்க பிஸ்னஸ்ல எப்படி பணம் சம்பாத்தியம் வருது? Correct, commissions, commissions from client. நீங்கள் எப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு காம்போனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும், which is expense ratio. அப்ராக்சிமேட்டாக ஒன் பர்சன்டேஜ்னு காமிப்பாங்க. அந்த ஒன் பர்சன்டேஜ் எதோடைய ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டுடைய ஏயூஎம்மோடைய ஒன் பர்சன்டேஜ், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய ஒன் பர்சன்டேஜ். இதுதான் அவங்களுடைய இன்கம்க்கான வழியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் AMC எப்படி அவங்களோட மணி ஏர்ன் பண்ணுறாங்க? But before going to that, ஏஎம்சினா என்ன? ஏஎம்சினா Asset Management Company.
மோஸ்ட் ப்ராபபிளி நம்ம எஃப்ஐஐஸ், டிஐஎஸ், ஏஎம்சின்னு எடுத்துக்கலாம். Example companies L I C and H D F C A M C, இந்த மாதிரி கம்பெனிஸை நம்ம ஏஎம்சின்னு கால் பண்ணுவோம். தென் நம்ம ஏயூஎம் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஏயூஎம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி ஏயூஎம் கால்குலேட் ஆகுது? A U M is equal to N A V into number of units. உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இந்த ரெண்டு காம்போனண்ட்டும் நீங்கள் பார்க்கலாம். N A V into number of units தான் உங்களுடைய portfolio of that mutual fund. அதே மாதிரி consolidated portfolio of everybody is their A U M. அவங்களுடைய A U M N A V into number of யூனிட்ஸ்னால calculate பண்ணப்படுது. இதுல என்ஏவினா என்ன அப்படின்னா net asset value. Net asset வேல்யூன்றது directly மார்க்கெட்டோட லிங்க்டான விஷயம். மார்க்கெட் ஏறும்போது நெட் அசெட் வேல்யூ ஏறும், மார்க்கெட் இறங்கும் போது நெட் அசெட் வேல்யூ கீழே இறங்கும். ஸோ இங்க இருக்கக்கூடிய proportional market component is N A V தான். ஓகே, ஃபீ இன்கம் அப்படின்றது expense ratio into A U M. Expense ratio எவ்வளவோ இன்டு ஏயூஎம் போட்டால் அவங்களுடைய ஃபீ இன்கம் கிரியேட் ஆகும். இன்னும் சொல்ல போனா அதுதான் அவங்களோட ரெவென்யூன்னு அர்த்தம். இப்போ இந்த மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட் தன்னுடைய சொந்த மணியை போடாத இந்த மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்டுக்கு மார்க்கெட் மேலே போறதுனாலயோ இல்லை கீழே வர்றதுனாலயோ என்ன பெனிஃபிட்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டேபிள் எடுத்துக்கோங்க. சினாரியோ ஒன், பிஃபோர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஏயூஎம் ஒரு ஆயிரம் கோடின்னு வச்சுக்கலாம். இந்த ஆயிரம் கோடியில ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீயை சார்ஜ் பண்றாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அவங்களுடைய fee income which is nothing but their revenue பதினஞ்சு கோடி. ஆனா இந்த பதினஞ்சு கோடி அவங்களோட ரெவென்யூன்னும் போது அவங்களுடைய ஃபிக்ஸ்டு காஸ்ட்ன்ற காம்போனன்ட்ல அஞ்சு கோடி செலவு பண்றாங்கன்ற ஒரு அசம்ஷன் எடுத்துக்கலாம். அவங்களுடைய ரெவென்யூ பதினஞ்சு கோடி, அவங்களுடைய ஃபிக்ஸ்டு காஸ்ட் அஞ்சு கோடி, ஸோ அவங்களோட ப்ராஃபிட் அஞ்சு கோடின்னு நம்ம அசியூம் பண்ணிப்போம். ஒன்ஸ் மார்க்கெட் ட்ராப் ஆனதுக்கு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபால் எடுத்துக்கலாம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ட்ராப் ஆனதுக்கு அப்புறம் உங்களோட செகண்ட் காலம்ல உங்களோட ஏயூஎம்மே வந்து பார்த்தீங்கன்னா என்ஏவியோட லிங்க்டு ஆனதுனால என்ஏவி மார்க்கெட் ட்ராப் ஆனா என்ஏவியும் ட்ராப் ஆகும். ஸோ ஏயூஎம்மும் ட்ராப் ஆகும். So twenty percentage straight away impact இதுலேயும் தெரியும். ஸோ ஆயிரம் கோடி A U M twenty percentage market drop ஆனதுக்கப்புறம் எட்நூறு கோடி ஆயிடுச்சு. இந்த எட்நூறு கோடி one point five percentage fee ரேட்ல வச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய இன்கம் டுவெல் க்ரோர்ஸ் வரும். ஸோ இந்த டுவெல் க்ரோர்ஸ் ரெவென்யூல ஹிட் வந்திருக்கு. ஆனால் ஃபிக்ஸ்டு காஸ்ட்ல ஏதாவது சேவ் ஆயிருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. Fixed cost is going to be fixed cost. So five crore fixed காஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் என்ஏவி கம்மியாக இருக்கும்போது ஏழு கோடி. So in simple words, market கம்மியாச்சுன்னா, for example twenty percentage market கம்மியாச்சுன்னா அவங்களோட ரெவென்யூ டைரக்டா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்மியாகும். பட் அவங்களுடைய ஃபிக்ஸ்டு காஸ்ட்னால impact in profit thirty percentage in our assumption வந்திருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, கம்பெனியோட பிஎன்எல் அஃபெக்ட் ஆயிருக்கு, பிஸ்னஸ் ப்ராஃபிட்டபிளா இல்லைன்னா ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கு அப்ரைசல் வருமா? ப்ரொமோஷன் கிடைக்குமா? Will they get incentive?
ஸோ நமக்கு இப்போ கிளியராக தெரிஞ்சிச்சு, ஓன் மணியை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் அதர்ஸ் மணியை மேனேஜ் பண்ணுறவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே மார்க்கெட் மேலே போகிறதுனால மட்டும்தான் பெனிஃபிட் கிரியேட் ஆகுமே தவிர கீழே போகிறதுனால கிரியேட் ஆகாது. ஒரு பக்கம் நமக்கு தெரியும் இந்த ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் தான் மார்க்கெட் ப்ரைஸ் ஆக்ஷனையே ஃபுல்லாக கண்ட்ரோலில் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. மார்க்கெட்டை கீழே கொண்டு வரணும்னா கொண்டு வர முடியும், மார்க்கெட்டை மேலே கொண்டு போகணுன்னாலும் கொண்டு போக முடியும். ஆன் the other side மார்க்கெட்டை மேலே போக வைக்கிறது மூலியமா மட்டும்தான் இந்த பிக் பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே பெனிஃபிட் இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இங்கே ஒரு கொஷின் வருது, அப்போ சந்தோஷ் மார்க்கெட்டை ஏன் முதல்ல பிக் பிளேயர்ஸ் கீழே கொண்டு வர்றாங்க? வேற எந்த காரணமும் இல்லை, கீழே கொண்டு வரதோட நோக்கமே நல்ல ஸ்டாக்கை கீழே நல்ல ப்ரைஸ்ல வாங்கி அக்குமுலேட் பண்ணும் அப்படின்ற ஒரே ஒரு பர்பஸ் தான். ஆனா மார்க்கெட்டை லோலே வச்சுக்கிறதுனால அந்த ஸ்ட்ராங் பிளேயர்ஸ்க்கு யூஸே கிடையாது. அதை மேலே கொண்டு போறது மூலியமா மட்டும்தான் அவங்களால ப்ராஃபிட் புக் பண்ண முடியும், அது மூலியமா மட்டும்தான் பெனிஃபிட் கிரியேட் பண்ண முடியும். இப்போ தெளிவா ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கம்பெனி ஃபண்டமெண்டலா சூப்பரா இருக்கு, ப்ராஃபிட் சாலிடா இருக்கு, ஆனா மார்க்கெட் ப்ரைஸ் மட்டும் டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வரை கீழே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம கேட்க வேண்டிய கொஸ்டின் ஏன்? எஸ், நீங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. To buy it at lower valuation, later அதையே எடுத்துட்டு போயிட்டு ஹையர் வேல்யூவேஷன்ல செல் பண்ணிட்டு ப்ராஃபிட் எடுக்கிறதுக்காக. ஏன் இப்படி பண்றாங்க? Because they can do it, because they are big players. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஸ்விம்மிங் தெரியாம ஒருத்தர் தவறுதலா கிணத்துல விழுந்துட்டார் அப்படின்னா அவர் இறந்து போக வாய்ப்பு இருக்கு. பட் அதே ஸ்விம்மிங் தெரிஞ்ச ஒரு பர்சன் விழுந்துட்டாரு, ரொம்ப ஆழமா போயிட்டாருன்னா கூட அவர் இறந்து போக வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எப்போ அவருக்கு பிரச்சனை உள்ள மூச்சு முட்டுதோ அப்போ அவரே மேலே வந்துருவாரு. The same way big பிளேயர்ஸுக்கு மார்க்கெட்டோடைய price ஆக்ஷன்ல ஃபுல் கண்ட்ரோல் இருக்கு. இப்போ அவங்க டிசைட் பண்ணுவாங்க இது எப்போ கீழே கொண்டு போகணும், எப்போ மேலே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கீழே கொண்டு போவாங்க, லோ வேல்யூவேஷன்ல அவங்களுக்கு தேவையான ஸ்டாக்கை ஃபுல் அக்குமுலேஷன் பண்ணுவாங்க, தென் டிசைட் பண்ணி மேலே கொண்டு வருவாங்க, அவங்களுடைய தேவைப்படுற ஸ்டாக்கை ஹை வேல்யூவேஷன்ஸ்ல வித்துட்டு ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. தென் இதே விஷயத்த நெக்ஸ்ட் ஸ்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இப்படித்தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்துச்சு, இப்படிதான் இப்போவும் நடந்துகிட்டு இருக்கு, இப்படித்தான் இனிமேலும் நடக்க போகுது. It's almost like rule of nature. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. யூடியூபுக்கு புரியும் நல்ல நல்ல கண்டென்ட் சந்தோஷ்லேருந்து வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல் வீடியோவில் உங்களை யோசிக்க வச்ச ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்கள் லேர்னிங்கை நான் கமெண்ட் பாக்ஸில் படிக்கும்போது. Finally it's thanks from San. எனக்கு தெரிஞ்ச நாலேஜை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சந்தோஷம். நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். That's how we build a better community who has practical understanding of market. Thank you once again. Happy investing.